லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒரு கோயிலுக்கு தினமும் போய் சாமி தரிசனம் செய்யறாங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், திருப்பதி ஏழுமலையான் கோவில் அவ்வளோ கூட்டம், தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்க போயிட்டு சாமி தரிசனம் செய்யறாங்க. ஆனா இப்போ இந்த என்ஆர்ஐஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து போய் சாமி தரிசனம் செய்யணும் அப்படின்னா என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் இருக்கு, ஒரு டிக்கெட் புக் பண்றதுல எவ்வளவு ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்கு, டிக்கெட் புக் பண்றதுலயுமே நிறைய ஸ்கேம்லாம் வந்து இருக்கு, அதெல்லாம் என்ன அப்படிங்கறது இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ வெளிநாடு வாழ் இந்தியர்கள் திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணலாம், இல்ல அப்படின்னா ஆஃப்லைன்ல போய் டிக்கெட் வாங்கலாம், அப்படி இல்லைன்னா இன்ஸ்டன்டா வந்து டிக்கெட்டு புக் பண்ணிட்டு எப்படி சாமி தரிசனம் செய்யறது அப்படிங்கிற வழிமுறைகள்லாம் இருக்கு. இப்போ திருப்பதி ஏழுமலையான் கோவில்ல அந்த த்ரீ ஹண்ட்ரட் டிக்கெட் இருக்கு இல்லையா, அதை புக் பண்றதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கறத பத்தி பார்க்கிறப்போ முதல்ல டிடிடி வெப்சைட் இருக்குல்ல, அந்த வெப்சைட்ல போயிட்டு நம்ம புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பிளே ஸ்டோர்ல போயிட்டு ஆப் டவுன்லோட் பண்ணி நம்ம புக் பண்ணலாம். ஆனா அங்கதான் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளோட இந்தியன் சிம் கார்டு இருந்தா ஈஸியா புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இன்கேஸ் நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா நம்மளோட இந்தியன் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிட்டு இந்த மாதிரி டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அவங்க லாகின் பண்ணி டிக்கெட் புக் பண்றப்ப ஒரு ஃபோன் நம்பர் ஒரு ஐடியை வச்சு டிக்கெட் புக் பண்றப்ப அட் the same டைம்ல ரெண்டு டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்னு பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஓடிபி வரும், வெரிஃபிகேஷனுக்காக நம்ம இந்தியன் சிம் கார்டு யூஸ் பண்ணா பெட்டர் அப்படின்னு சொல்றாங்க. அதுல நீங்க எந்த ஐடியை கொடுப்பீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்போர்ட் டாக்குமெண்டோட ஐடியை கொடுத்து தான் நீங்க வந்து டிக்கெட் புக் பண்ணுவீங்க. இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆதார் கார்டு ஐடி யூஸ் பண்ணிப்பாங்க. என்ஆர்ஐஸ் எல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்க உங்களோட பாஸ்போர்ட் டாக்குமெண்ட் ஐடியை வச்சுதான் டிக்கெட் புக் பண்ணணும். அது மட்டும் இல்ல, பாஸ்போர்ட், விசா, ஓசிஐ கார்டு மூணுமே வந்து ஒரிஜினல் நம்ம கையில இருக்கணும். ஒரிஜினல் மட்டும் கிடையாது, நீங்க ஜெராக்ஸ் காப்பியும் நீங்க கையில எடுத்துட்டு போறது வந்து ரொம்பவே பெட்டர். ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணிட்டு நீங்க நேரடியா அங்க வெரிஃபிகேஷன் போறப்ப இதெல்லாமே உங்க கையில கண்டிப்பா இருக்கணும். இன்கேஸ் நீங்க உங்களோட இந்தியன் ஃப்ரெண்டு யாருமே இல்ல, மொபைலும் வந்து உங்ககிட்ட இந்தியன் சிம் கார்டு இல்ல அப்படின்னா நீங்க வந்து தமிழ்நாடு டூரிசம் வந்து காண்டாக்ட் பண்ணலாம், அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா ஆந்திரா டூரிசம் கால் பண்ணி இந்த மாதிரி டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க என்னென்ன ப்ரொசீஜர்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கிட்ட சொல்லுவாங்க. இது ஒரு வழி, இப்படி ஒரு டிக்கெட் புக் பண்ணலாம். இன்னொரு வழி என்ன இருக்கு அப்படின்னா ஆஹ் நேரடியா போய் டிக்கெட் வாங்குறப்ப, அதாவது திருப்பதி ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, ஏர்போர்ட்லயே டிக்கெட் கொடுக்குறாங்களாம். ஆனா லிமிட்டடான டிக்கெட் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் பேஸ்ல வந்து அங்க வந்து நம்ம டிக்கெட் வாங்கலாம். அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஏர்போர்ட்ல வாங்குற அந்த டிக்கெட் இருக்கு இல்லையா, காலையில சிக்ஸ் ஏஎம் செவன் ஏஎம் அந்த ரேஞ்சில தான் இருக்கும். அந்த டிக்கெட் நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க நெக்ஸ்ட் டே வந்து சாமி தரிசனம் செய்யலாம். அந்த அன்னைக்கு நம்ம சாமி தரிசனம் பண்ண முடியாது. இப்படி ஒரு வழிமுறைகள் இருக்கு. அடுத்து இன்ஸ்டன்டா டிக்கெட் வாங்கி எப்படி சாமி தரிசனம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு வே பார்த்தோம் அப்படின்னா, நீங்க கண்டிப்பா இந்தியாவுக்கு வந்து முப்பது நாளுக்கு மேல ஆகியிருக்க கூடாது. முப்பது நாள் தான் இருந்திருக்கணும். இந்தியாவுக்கு வந்து முப்பது நாளுக்கு மேல ஆகிருச்சு அப்படின்னா இந்த ப்ராசஸை நம்ம வந்து பண்ண முடியாது. அதாவது உங்களோட பாஸ்போர்ட்ல வந்து கண்டிப்பா செக் பண்ணுவாங்க. அரைவல் டேட் வந்து செக் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அடுத்த ப்ராசஸவே வந்து பண்ணுவாங்க. நம்ம இந்த டிக்கெட் புக் பண்றதுக்குமே கண்டிப்பா பாஸ்போர்ட், விசா, அந்த ஓசிஐ கார்டு மூணுமே வந்து கண்டிப்பா நம்ம கையில வச்சிருக்கணும். ஜெராக்ஸ் காப்பியும் கண்டிப்பா வச்சுக்கோங்க. நீங்க அங்க திருமலை ரீச் ஆனதுமே ஏடிசி சர்க்கிள் அப்படின்னு சொல்றாங்க. அங்க போயிட்டீங்க அப்படின்னா ஆஹ் சேர்மன் கியூன்னு ஒரு கியூ இருக்கும். முன்னாடி போனீங்கனாலே இருக்குமாமா. அந்த கியூல போயிட்டு அங்க வந்து டிடி எம்ப்ளாயிஸ் வந்து இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு என்ஆர்ஐ அப்படிங்கறத கண்டிப்பா ரிப்போர்ட் பண்ணும். நீங்க ரிப்போர்ட் பண்ணீங்கன்னா மட்டும்தான் அடுத்த ப்ராசஸ் வந்து அங்க பண்ண முடியும். நீங்க ரிப்போர்ட் பண்ண உடனே அவங்க வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கையில கொடுத்துருவாங்க. அந்த ஃபார்ம் கூட தான் பாஸ்போர்ட்டு, அந்த ஓசிஐ கார்டு, விசாவோட ஜெராக்ஸை வந்து அட்டாச்மெண்ட் பண்றதா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அந்த ஃபார்மை வாங்கிட்டு அந்த ஃபார்மை வந்து ஒரிஜினல் காப்பீஸும் கையில இருக்கணும், ஜெராக்ஸும் இருக்கணும். ஃபார்மை ஃபில் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா டிக்கெட் வெரிஃபிகேஷன் கவுண்டர் இருக்கும். அங்க போயிட்டு இதெல்லாம் நீங்க சப்மிட் பண்ணிட்டு டிக்கெட் வாங்கிக்கலாம். நீங்க டிக்கெட்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு என்ஆர்ஐஸ்க்கு வந்து ஸ்பெஷல் கியூ அப்படி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டா ஸ்பெஷல் கியூ எதுவுமே கிடையாது. மத்தவங்க எல்லாரும் எந்த கியூல போயிட்டு சாமி தரிசனம் செய்யறாங்க, அந்த த்ரீ ஹண்ட்ரட் டிக்கெட்டுக்கு எங்க போயிட்டு சாமி தரிசனம் செய்யறாங்களோ அங்கதான் நீங்களும் நின்னுட்டு இருப்பீங்க. என்ஆர்ஐஸ்க்கு எந்த ஒரு ஸ்பெஷல் கியூவும் இல்ல. இன்னொன்னு, உங்க கூட யாராவது கிட்ஸை கூட்டிட்டு வந்தீங்க, டுவெல் இயருக்கு கம்மியா இருக்கக்கூடிய உங்களோட குழந்தைங்க யாராவது கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டிக்கெட் ஃப்ரீ, டிக்கெட் எடுக்க தேவையில்லை. பாஸ்போர்ட் எல்லாம் கையில வச்சிருக்கிற மாதிரி இருக்கணும். இது கூட உங்களுக்கு அக்கமடேஷன் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் இதற்கு தனியா ஆஃபீஸ் இருக்கும். அங்க போயிட்டு நம்ம அதற்கான ப்ரொசீஜரை அங்க பண்ணிக்கலாம். அதே மாதிரி திருப்பதி லட்டுனா யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும்? திருப்பதி லட்டுனா எவ்வளவு பெரிய ஸ்பெஷல். ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு லட்டு தான் நமக்கு வந்து ஃப்ரீயா கொடுப்பாங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எவ்வளவு லட்டு வேணும்னாலும் அங்க கவுண்டர்ல பே பண்ணி நீங்க திருப்பதி லட்டு வாங்கிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ட்ரெஸ் கோட் வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ட்ரெடிஷ்னல் வியர் தான் வந்து போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. மேலா இருக்கும் பட்சத்துல தோத்தி, குர்தா போன்ற ட்ரெஸ்லாம் வந்து நம்ம போட்டுட்டு போகணும். ஃபீமேலா இருக்கீங்க அப்படின்னா சாரி, சுடிதார் வித்பட்டாவோட நம்ம போயிருந்தோம் அப்படின்னு தான் அங்க அலௌட் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப்ராசஸ்லாம் பண்றதுக்கான அந்த ரிப்போர்ட்டிங் டைம் என்னன்னா twelve P M to seven P M தான் சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல மட்டும்தான் நீங்க அந்த கவுண்டர் போயிட்டு ரீச் பண்ணிட்டு அடுத்தடுத்த ப்ரொசீஜர்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி டிக்கெட் நீங்க வாங்குறதுக்கு இந்தியன் கரன்சி தான் யூஸ் பண்ணி டிக்கெட் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸும் இருக்கு. உங்களுக்கு வந்து டிக்கெட் புக் பண்றப்ப ஒருத்தவங்க இப்படிதான் பிரைவேட் ஏஜென்சி மூலமா டிக்கெட் புக் பண்ணியிருக்காங்க. என்ன ஆச்சு அப்படின்னா, ஆஹ் நான் ஒரு இடத்துல படிச்சேன். அவங்க என்ன சொல்லி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எயிட்டீன் தௌசண்ட் கொடுத்து டிக்கெட் புக் பண்ணியிருக்கிறாங்க பிரைவேட் ஏஜென்சி மூலமா. சரியா அவங்க விசாரிக்கலன்னு நினைக்கிறேன். விசாரிக்காம இந்த மாதிரி டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சு. கரெக்டா சாமி தரிசனம் செய்ய போற அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்னைக்குன்னு பார்த்து கோவில் க்ளோஸ்டு அப்படின்னு சொல்லி அவங்கள ஏமாத்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அவங்க போன் ஆஃப் பண்ணவங்க தான் கால் பண்ணதுக்கு அப்புறம் ரீச்சே பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பிரைவேட் ஏஜென்சி மூலமா டிக்கெட் புக் பண்றப்ப கண்டிப்பா நம்ம வந்து ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிட்டு மட்டும்தான் நம்ம வந்து டிக்கெட் புக் பண்ற வேலையை அவங்க கிட்ட கொடுக்கணும். இந்த மாதிரி இதுலயுமே வந்து ஸ்கேம் பண்ற விஷயங்களும் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி என்ஆர்ஐஸுமே வந்து டிக்கெட் புக் பண்றதுல நிறைய ஸ்டெப்ஸ் இருக்கு, ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைச்சிட்டு பிரைவேட் ஏஜென்சில கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்து அவங்க நிறைய ஃபேஸ் பண்றதா கேட்க முடியுது. பெரிய ப்ராசஸ்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம அஃபீஷியல் வெப்சைட்ல போயிட்டோம் அப்படின்னா அங்கேயே ஹெல்ப் லைனுமே இருக்கு. அந்த ஹெல்ப்லைன் யூஸ் பண்ணி என்ன டவுட்னாலும் சரி நம்ம அஃபீஷியல் வெப்சைட்ல போயிட்டு நம்ம கேட்டுக்கலாம், பண்ணிக்கலாம். இதுக்குன்னு தனியா நம்ம பிரைவேட் ஏஜென்சில கொடுத்து அது தனியா ஸ்பெண்ட் பண்றதெல்லாம் வந்து ஒரு தேவையில்லாத விஷயமா தான் இருக்கு. இப்போ எல்லாருக்குமே இன்னொரு டவுட் இருக்கும். இப்போ என்ஆர்ஐஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க அங்க இருக்கும்போது அவங்களோட ஃபேமிலிஸ் இங்க இருப்பாங்க. அவங்க புக் பண்றப்போயும் சரி இவங்களுக்கும் சேர்த்து புக் பண்ணலாமான்னு கேட்டா அதற்கான ப்ரொசீஜர் வேற. அவங்க அந்த மாதிரி புக் பண்ண முடியாது. என்ஆர்ஐஸுக்கு என்ன ப்ரொசீஜர் இருக்கோ அவங்க அது மூலியமா தான் புக் பண்ணிக்க முடியும். அவங்க இங்க வந்து ஃபேமிலிஸ் கூட போகணும் அப்படின்னா அதற்கான ப்ரொசீஜர் வந்து வேற. இந்த மாதிரி டிக்கெட் புக் பண்றதுல நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. இது வந்து ரொம்ப ஈஸியா தான் இருக்கு. இது மூலியமா நம்ம பிரைவேட் ஏஜென்சிட்ட போறோம் அப்படின்னு சொல்லி யாருமே போயிட்டு ஏமாற வேணாம்.